அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. இந்த பலஸ்தீன் மீட்பு போர் 122வது நாளை எட்டியிருக்கிறது. அதில் இன்னும் போரின் மையப்புள்ளியாக கான்யூனிஸ் தான் இருந்து கொண்டிருக்கிறது. கான்யூனிஸிலிருந்து இவர்கள் விரட்டி அடிக்கப்பட்ட நிலையில் அங்கே குண்டுகளை போட்டு இருக்கின்ற வீடுகளை எல்லாம் தரைமட்டமாக்குகிறார்கள். அதனால் மக்கள் ரஃபா பார்டரில் போய் தங்கினார்கள். அங்கே அகதிகள் முகாம் அமைத்து கொண்டார்கள் என்று நான் சொன்னேன். இப்பொழுது அந்த ரஃபா பார்டரில் குண்டுகளை பொழிகின்ற வேலையை செய்கின்றார்கள். எகிப்திடம் இவர்களை நீங்கள் சினாய் பெனின்சுலாக்கு போகச் சொல்லுங்கள் என்று எகிப்துக்கு அழுத்தங்களை கொடுக்கிறார்கள். நேற்று எகிப்தினுடைய எல்லைகளில் குண்டுகளை போட்டிருக்கிறார்கள். அவை எல்லாம் அக்ரிகல்ச்சரல் லேண்ட் என்று சொல்லுகிறார்கள், விவசாய நிலம் என்று சொல்லுகிறார்கள். அப்படியானால் அவர்கள் அங்கே விவசாய நிலங்களின் மீது ஏன் குண்டு போட வேண்டும்? அப்படி குண்டு போட்ட பிறகு எகிப்து எப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அப்படி எடுக்கவில்லை. எகிப்து 1976 நாம் போட்ட ஒப்பந்தம் முறிந்துவிட்டது, இனி இஸ்ரேலுக்கும் எங்களுக்கும் அந்த ஒப்பந்தம் கட்டுப்படுத்தாது என்பது. 1976 ஒப்பந்தம் என்னவென்று சொன்னால், அந்த ஒப்பந்தத்தின்படிதான் சினாய் பெனின்சுலா இஸ்ரேலினுடைய பகுதியிலும் அதை விட்டு தரமாட்டேன் என்று இஸ்ரேல் சொல்ல 1967 யுத்தத்தில் கைப்பற்றப்பட்ட பகுதி சினாய் பெனின்சுலா. அதை 73இல் இவர்கள் ஜெயித்தார்கள். 76இல் போட்ட ஒப்பந்தத்தில் அது திரும்பியும் இஸ்ரேலிடமே கொடுக்கப்பட்டது. ஆனால் நிர்வாகத்தின் ஒரு பகுதி எகிப்திலே இருந்தது. ஆகவே பாலஸ்தீனர்களை இப்பொழுது சினாய் பகுதிக்கு அனுப்பிவிட வேண்டும். அதன் மூலம் பாலஸ்தீனர்கள் அற்ற ஒரு ரஃபா பார்டரையும் ஒரு கான்யூனிஸையும் உருவாக்க வேண்டும் என்பது இஸ்ரேலின் திட்டம். அதை எகிப்து ஒத்துக்கொள்ளவில்லை. எகிப்தினுடைய ரஃபா பார்டர் திறந்திருக்கிறது என்று நான் சொன்னேன். அதை நோக்கி குண்டுகள் போட்டிருக்கிறார்கள். நேற்று வந்த உணவுப் பொருட்களின் மீதும் தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். இந்த அளவுக்கு ஈனத்தனமாக இஸ்ரேல் இறங்கி இருக்கிறது. ஆனால் போராளிகள் நேற்று ஃபார்ட்டிஃபைடு ஹவுசஸ் என்று சொல்லக்கூடிய, அதாவது இஸ்ரேலிய படைகள் தோற்று ஓடிப்போய் தஞ்சம் புகுந்த வீடுகளை எல்லாம் தகர்த்திருக்கிறார்கள். அப்படி 5 வீடுகளை ஹமாஸ் போராளிகளும் பாலஸ்தீன இஸ்லாமிய ஜிஹாதினுடைய அல் குத்ஸ் போராளிகளும் தாக்கியிருக்கிறார்கள். ஆகவே அங்கே மிகப்பெரிய பிணக்குவியல் தான் இருக்கிறது. அவர்கள் இப்பொழுது அந்த பிணங்களை எடுத்து செல்வதில்லை என்ற செய்தியும் உடன் வருகிறது. இதனால் அவர்கள் அந்த அந்த குடும்பங்களுக்கு தகவல்களை தர வேண்டாம் என்ற நிலையை உருவாக்கி இருக்கிறார்கள். பிணங்களை காட்டினால் மக்கள் சோர்ந்து போவார்கள் என்பதுதான் அவர்களுடைய கணக்கு. ஆக கான்யூனிஸை இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டும் ஒன்றும் நடக்கவில்லை. இதனிடையே என்ன நடக்கிறது என்று சொன்னால், இது மிகவும் அழுத்தமாக நாம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
Gaza government, அதாவது ஹமாஸு அங்கே இருக்கக்கூடிய ஆட்சியை நடத்தி கொண்டு இருக்கிறது. கார்ப்பரேஷன் ஆட்சியினை வைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது அவர்கள் நார்தன் காசாவிலும், அதாவது வடக்கு காசாவிலும் மத்திய காசாவிலும் போலீஸுகளை நிறுத்தி எல்லாருக்கும் சம்பளம் கொடுத்துருக்காங்க. பணம் எங்கிருந்து வந்து எப்படி அந்த சம்பளத்தை கொடுத்தார்கள் என்பது தெரியவில்லை. இப்போ இஸ்ரேலுக்கு என்ன பெரிய இரிட்டேஷன்னா, நம்ம போய் காசா பகுதியை முற்றா நம்ம கையில் எடுத்து ஹமாஸை அழிக்க வேண்டும், அதன் பிறகு பாலஸ்தீன முஸ்லீம்களை அழிக்க வேண்டும் என்று எடுத்தால் அவர்கள் நம்மளை அடித்து விரட்டிவிட்டு நிர்வாகம் நடத்துகிறார்கள். நம்மளுடைய பணம் இல்லாமலே சம்பளம் கொடுத்தேன் என்று சொல்கிறார்கள். ரெந்திசி ஹாஸ்பிட்டல், அதே மாதிரி எகிப்தின் ஹாஸ்பிட்டல், நாசர் ஹாஸ்பிட்டல், இது அல்சிஃபா, இதையெல்லாம் அவர்கள் ரெனோவேட் பண்ணி என்ன செய்கிறாங்க, காயம்பட்டவர்களுக்கு மருத்துவம் செய்கிறார்கள். முன்னாடியெல்லாம் ஒரு செய்தி நம்ம படிப்போம், ரஃபா பார்டர் வழியாக எகிப்துக்கு போய் அங்கிருந்து உலகின் பல்வேறு பகுதிகளுக்கும் சென்று மருத்துவம் எடுக்கிறார்கள் என்று. அதற்கு மட்டும்தான் ரஃபா பார்டரை திறப்போம் என்று இருந்தார்கள். இப்போ ரஃபா பார்டரை அடித்து கையில் எடுத்துட்டாங்க, அதனால் அந்த பிரச்சனை கிடையாது. ஆனாலும் இந்த ஆஸ்பத்திரி இவ்வளோ வேகமாக அங்கே செயல்பாட்டுக்கு வந்திருக்கிறது. ஆகவே சிலருடைய கணிப்பு இருக்குது பாருங்கள், இந்த காசாவை திரும்ப கட்டமைக்க பல வருடங்களாகும், பல கோடி டாலர்கள் ஆகும் என்பதெல்லாம் அங்கே அடிபட்ட மாதிரி தெரியுது. இந்த செய்தி நேற்று கும்பல் கும்பலாக கொத்து கொத்தா ஆயுதம் கிடைத்த செய்தியை சொன்னேன். இப்போ இவங்க அங்கே அட்மினிஸ்ட்ரேஷனை சுமூத்தாக்கிட்டாங்க. அப்போ ஒரு கேள்வி வருது இல்லை, வான்வழி தாக்குதலை திரும்பியும் தாக்குவான்னு சிஃபா ஹாஸ்பிட்டலில் போட்டிருக்கான். இந்த நம்மளுடைய நாசர் ஹாஸ்பிட்டல் காம்பவுண்டையும் குண்டு போட்டிருக்கான். ஆனால் நேற்று இது வரைக்கும் இருந்ததில் ரொம்ப குறைவான பாலஸ்தீன மக்கள் இறந்ததாக தகவல். ஆனாலும் 100க்கு மேலே இப்போ 27,000 அது தாண்டி போயிட்டுருக்கு. 66,000 பேருக்கு மேலே ஊனப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். இது ஒரு பெரிய விலை தான். இருந்தாலும் இவ்வளோ சீக்கிரமாக இவ்வளோ வேகமாக அவர்களால் எப்படி அங்கே நிர்வாகத்தை சமன் செய்ய முடிந்தது என்பது ஒரு பெரிய கேள்வியாகத்தான் இருக்கிறது. என்னுடைய பார்வையில் உள்ள என்ன நடந்ததுங்கிறதனுடைய ரியல் கணக்கு நமக்கு பின்னர் தான் தெரியும். எல்லா யுத்தமும் முடிஞ்ச பிறகு பத்திரிகையாளர் போய் நோண்டி நோண்டி எழுதுவான்னு பாருங்கள், அதில் தான் எல்லா தகவலும் எடுக்க முடியும். ஏன்னா ஒரு குயிக் ரிசம்ஷன் தெரியுது. இப்போ நார்த்தில் நாங்கள் திரும்பியும், நார்த்து காசாவில் நாங்கள் திரும்பியும் போக போகிறோம் அப்படின்னு சொல்லி அங்கே நாங்கள் குண்டுகளை போடுவோம்னு சொல்கிறோம். இல்லை, ரெண்டு மனநிலையை நம்ம கவனிக்க வேண்டியது இருக்குது. இவன் குண்டு போட்டுக்கிட்டே தான் இருக்கான். நித்தம் 100க்கு குறையாமல் பிணங்களை உருவாக்கி கொண்டு இருக்கான். இப்போ ஒரு வாரம் 10 நாளாக தான் 200க்கு குறைவு.
அப்போ இந்த மரணத்தை அவர்கள் பார்க்கிறார்கள். ஒவ்வொரு புதைகுழியிலும் 100க்கு மேற்பட்டவர்களை அவர்கள் ஜனாசா அடக்கம் செய்கிறார்கள். இருந்தாலும் அந்த இடத்துல தான் குடியிருப்போம்னு போகிறாங்க. அப்போ அந்த மக்கள் பாலஸ்தீனத்திலிருந்து முஸ்லீம்கள் அழிக்கப்படாமல், பாலஸ்தீனர்கள் அழிக்கப்படாமல் இருப்பதை இந்த மக்கள் தங்களுடைய உயிரை தந்து காத்துக்கொள்கிறார்கள், அந்த இடத்தை தங்களதாக வைத்துக் கொள்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அப்போ இப்போவும் போய் குடியிருக்கிறாங்க. அப்போ அதுலேயும் அவங்க வந்து வான்வழி தாக்குதலுக்கு தங்களை திறந்து விடுவது போல தான் அமைகிறது. இப்போ பாருங்கள், நேராக இஸ்ரேலுக்கு வாங்க, காசா வளாகத்தில் போய் குடியிருங்க, $6,500 தரேன், டெய்லி சம்பளம் தரேங்கிறான், ஒருத்தனும் போக மாட்டேங்கிறான். நார்தன் இஸ்ரேல், அதாவது லெபனானுடைய பார்டருக்கு போங்க, உங்களுக்கு எல்லாத்தையும் தரேன், தரலைன்னா உங்களுக்கு டெல்லவியில் வச்சு சோறு போட மாட்டேங்கிறான், அப்படி இருந்தும் போக மாட்டேங்கிறாங்க. அப்போ எல்லா பாதுகாப்பையும் உறுதியளிக்கக்கூடிய மக்களுக்கு, அதாவது சம்பளமும் தாரேன்னு சொல்லக்கூடிய மக்கள் போக மாட்டேங்கிறாங்க. சாவு தான் நமக்கு அடுத்த கட்டம் என்பதை தெரிந்தவர்கள் காசா பகுதியில் போய் குடியமர்றாங்க. இதுதான் அந்த மக்களுடைய வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய ஆட்டிடியூட் என்று சொல்லக்கூடிய மனநிலை. அவர்கள் மரணத்தை கூப்பிடுவது போல, தோரணவாயில் கட்டி அழைப்பது போல தான் போய் குடியிருக்கிறார்கள். இவர்களுக்கு காசு கொடுத்தாலும் போக மாட்டேங்கிறாங்க. இப்போ பென் கவுர் வந்து ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்கிறார். என்னன்னா, பாலஸ்தீனத்தில் இருந்து அந்த காசா பகுதியிலிருந்து முஸ்லீம்கள்லாம் தாங்களாகவே வெளிநாடுகளுக்கு போய்விட்டால் அவர் பணம் கொடுப்பார். அப்போ இந்த பணத்தை வாங்கிட்டு வெளியில் போகிறதுக்கு இல்லை, அவங்க ஒரு லட்சியத்துக்காக வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் என்பது இந்த பென் கவர் போல உள்ளவனுக்கு தெரியாமல் போய்விட்டது. அவன் கடைசியில் நாங்கள் ஜெயிச்சிக்கிட்டு இருந்தோம், ஜெயிச்சிக்கிட்டு இருந்தோம், அவங்கள அங்கே அனுப்பிடுவோம் இங்கே அனுப்பிடுவோம் என்று சொல்லிகிட்டு இருந்தவன் ஏன் இப்போ பணம் தாரங்கிற அளவுக்கு வந்துட்டான்னா, அதுதான் அவங்களுக்கு ஈஸியான முறை. எல்லாருக்கும் பணம் கொடுக்குறான். காசாவில் உள்ளவனுக்கும் பணம் தாரங்கிறான், பாலஸ்தீன மக்களுக்கும் பணம் தாரங்கிறான். அப்போ இந்த பணம் எங்கேருந்து வருது? அமெரிக்காவிலேருந்து வருது. நேற்று $16.6 பில்லியன், மில்லியன் இல்லை பில்லியன் டாலர் ஓவர் நைட்டாக சேங்ஷன் ஆகிருக்கு அவங்களுக்கு. அதனால் பணத்தை கொடுப்பேன். அதை வாங்கிட்டு அந்த ஃபினான்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்லான்னா, இந்த அமெரிக்காவுக்கு ஒரு பாடம் படித்து கொடுக்கணும். ஏன்னா இங்கே வன்முறையில் ஈடுபட்ட செட்டிலேஷன் என்று சொல்லக்கூடிய வந்தேரிகளுக்கு சொத்து அமெரிக்காவில் இருக்கையெல்லாம் முடக்கிட்டான் அமெரிக்கா, நமக்கு போதுமான அளவுக்கு அவன் உதவி செய்யலை, நமக்கு எதுக்குறான்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. அந்த இம்திவார் பென்கவர் என்ன சொல்லான்னு சொன்னால், இதெல்லாம் ஒரு பெரிய உதவின்னு எடுத்துக்க முடியாது, அமெரிக்கா போதுமான அளவுக்கு உதவி செய்யலைன்னு. இந்த மொத்த சீனாரியும் நீங்கள் பார்த்தா இவனை திட்டிக்கிட்டே இருக்கான், அவன் பணத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கான். அப்போ இவங்களுக்கு உதவி செய்யவில்லை அமெரிக்கா என்பது நம்ம இப்போ முடிவு செய்ய வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. உதவி செய்யலை, அதே நேரத்தில் பயந்து கொண்டு பணத்தை கொடுக்குறார்கள்.
அப்போ அவங்களுடைய புடி இவங்க கையில் இருக்குது. அதனால தான் இவ்வளோ தைரியமாக காங்கிரஸ் எதுக்குது, அமெரிக்கானுடைய பார்லிமெண்ட்டு, அமெரிக்கானுடைய மேல் சபைன்னு சொல்லக்கூடிய செனட்டில் அது டிஸ்கஷனுக்கு வரல. அவங்களுடைய ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் வந்து இது வந்து இப்போ நமக்கு சாத்தியப்படுமான்னு கேட்குறாங்க. வேறு ஏதோ ஃபண்டிலிருந்து எடுத்தாவது இதை கொடுங்கிறான். அப்போ என்ன அர்த்தம்? பயந்துக்கிட்டு கொடுக்குற மாதிரி தெரியுது. அப்போ அமெரிக்காவில் வரக்கூடிய எலெக்ஷனை இவனும் வந்து என்ன வேணாலும் செய்வான், மசோதா விட்டு வேண்டாத ஆளை போட்டும் தள்ளுவோம். இதெல்லாம் செய்திருக்கானே இதுக்கு முன்னாடி அதே மாதிரி செய்வான். அதனால் பயந்துக்கிட்டு இந்த உதவிகளை அமெரிக்கா செய்வதாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்கிறது. ஆக அடுத்தால இந்த லெபனான் பார்டரை பற்றி இப்போ ரொம்ப பெரிய சர்ச்சை. லெபனான் பார்டர் விஷயத்தில் ரெண்டு ஹிஸ்புல்லாவோட தாக்குதலில் ரெண்டு நோக்கம் இருக்குது. அவங்க முதல்ல அறிவித்தது, எங்களுடைய காசா சகோதரர்களை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம், அவங்களுக்காக சண்டை போடுகிறோம் என்று. நேற்று விரிவான ஒரு அறிக்கையை விட்டு இருக்கிறார்கள். காசா சகோதரர்களுக்கு சண்டை போடுவது எங்களுக்கு ஒன்று. இப்போ அமெரிக்கா இஸ்ரேலுடைய ஜோ கேலண்ட் என்ற இராணுவ அமைச்சர் சொல்லுகிறார், நாங்கள் தாக்குதலை நிறுத்த மாட்டோம் என்று சொல்லுகிறார். அப்படியானால் தாக்குதலை தொடங்கியது அவர்தானா என்று அவர் அதற்கு பதில் சொல்ல வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். அடுத்து லெபனான் சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், நீ யுத்தத்தை நிறுத்தக்கூடாது, நாங்களும் சண்டை போடுவோம். எது வரைக்கும் தெரியுமா? இப்போ இருக்கக்கூடிய லெபனானுடைய பார்டரில் மிகப்பெரிய விவசாய பண்ணை சீஃபா ஃபார்ம்ஸ், இது லெபனானு கையிலிருந்து பறிபோனது. அப்போ இந்த விவசாயமெல்லாம் இன்றைக்கி அடிபட்டு போச்சு. அதனால் $131 மில்லியன் நம்மளுடைய பொருளாதாரத்துக்கு நஷ்டம். உணவை வாங்க வேண்டியது இருக்கிறது. வெளியிலிருந்து உணவு வந்தால் தான் இனிமேல் சாப்பாடுன்னு நான் நேற்று சொன்னேன். இப்போ யுஏஇயும் மற்ற நாடுகளும் அவர்களுக்கு உணவு வழங்குவதாக ஒரு செய்தி. இது முஸ்லீம்களுக்கு கொஞ்சம் நெருடலாக இருக்குது. என்னடா நம்ம ஆட்களுக்கு போகிற உதவியே குண்டு போட்டு அழிக்கிறான் ரஃபா பார்டரில், ஆனால் நம்ம ஆட்கள் தரைமார்க்கம் வழியாக உணவை அனுப்புகிறான்னு அங்கே வேறு சில விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இப்போது லெபனான் தான் அவங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குன்னு நேற்று அமோஸ் குச்சன் என்பவனை அங்கே அனுப்பியிருக்கிறார்கள். அனுப்பி அவன் பேச்சுவார்த்தை நடத்துகிறான். ஜோ கேலண்டு நாங்கள் யுத்தத்தை நடத்த மாட்டோன்னு என்னைக்கு சொன்னவன் நேற்று என்ன தெரியுமா சொன்னான், இதுக்கு இராணுவ ரீதியான தீர்வு இல்லை, இதுக்கு அரசியல் ரீதியான தீர்வு பேச்சுவார்த்தைகளைத்தான் நாம் நடத்த வேண்டும்னு சொன்னான். இன்னைக்கு நேரே பல்ட்டி ஆளை அனுப்பி ஆள் அங்கே உட்காந்து பேசுகிறான். பாருங்கள், இவங்க ஒரு ரிக்வஸ்ட் வைக்கிறாங்க அமெரிக்காவுக்கு, லெபனானோட பேசி தான் தீர்க்கணும். உடனே இல்லை அமெரிக்கா ஆள் அனுப்புது. இதெல்லாம் எதை காட்டுதுன்னா யூதர்களுடைய பிடியில் அமெரிக்கா இருக்கிறது என்பது தான் தெரிகிறது. அவன் வந்து பேச வந்திருக்கான், என்ன பேசினா என்ன அதுன்னு தெரியாது. ஆனால் ஹிஸ்புல்லா தன்னுடைய தாக்குதலை பற்றி ஒரு நீண்ட பட்டியலை வெளியிட்டிருக்கிறது. இதுவரைக்கும் 961 தாக்குதலை நடத்தியிருக்கிறோம். அதில் 56 மிலிட்டரி வெஹிக்கிள்ஸை தாக்கியிருக்கிறோம். 28 Military personal carrier, அது என்னென்னா இராணுவ வீரர்களை ஏற்றி சொல்லக்கூடிய வாகனங்கள். வாகனங்கள்னு சொன்னால் வேன் மாதிரி இருக்கும், பஸ் மாதிரியும் இருக்கும். அதில் ஒரு 28 எண்ணத்தை அடிச்சிருக்காங்க. ஒவ்வொரு இதுலேயும் குறையாமல் ஒரு 50 பேராவது போவான், நீங்கள் கணக்கு பார்த்துக்கலாம். அடுத்தது ரொம்ப முக்கியமாக 26 கமாண்ட் சென்டர்ஸ், அதாவது அவர்கள் இயங்குகிற தளங்களை தாக்கி இருக்கிறார்கள். அங்கே இருந்தால் கமாண்டே உத்தரவே வரணும் இஸ்ரேலிய இராணுவத்துக்கு, அதை தாக்கியிருக்காங்க. அதான் மிகப்பெரிய ஒரு வெற்றி அவர்களுக்கு. அடுத்தது 178 இராணுவ தளங்கள் அங்கங்கே சுற்றி சுற்றி வச்சுருப்பான் பாருங்கள், போலீஸ் ஸ்டேஷன் மாதிரி, அதெல்லாம் தாக்கியிருக்கிறார்கள். அதில் நம்ம நேற்று வரைக்கும் சொல்லிகிட்டு இருந்தோம் 300க்கு மேலே அழிச்சிட்டாங்க, 400க்கு மேலே அழிச்சிட்டாங்கன்னு. இப்போ 670 செட்டில்மெண்ட்டை ஒன்றும் இல்லாமல் ஆக்கியிருக்காங்க, வந்தேர்கள் குடியிருக்கக்கூடிய இடத்த. இதில் நீங்கள் ஒன்று கவனிக்கணும், செட்டில்மெண்ட்டு 670 அவங்க காலி பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால் 670ல் குறையாமல் ஒரு இதுக்கு 100 பேர் இருந்தான்னு வைங்க. அந்த அப்படி தாக்கி இருந்தால் ஒரு பெரிய தொகை பிணத்தை அவங்க காட்டியிருக்க முடியும். அந்த மக்கள் இருக்கும்போது தாக்கியிருந்தால். முதல்ல ஒரு தாக்குதல், சைரன் சத்தம், அவங்க ஓடி போயிடறாங்க. அவங்கள இஸ்ரேலும் காலி பண்ணிட்டு போச்சு. அதை நான் முந்தைய பதிவில் சொல்லியிருக்கேன். இஸ்ரேலும் காலி பண்ணிட்டு போச்சு. ரீசெண்டாக 80,000 பேரை இஸ்ரேல் ஒத்துக்கிட்டு நாங்கள் அங்கேருந்து காலி பண்ணி வர வேண்டியதாக போச்சு அப்படின்னு. அப்போது இந்த குடியிருப்புகளை தாக்கி இருக்கிறாங்க. ஒரு சிவிலியன், ஒரு அப்பாவி மக்களை கூட கொலை செய்யவில்லை. இதுதான் இஸ்லாம் காட்டித்தரக்கூடிய யுத்தம். இதில் படங்களை குவிச்சிருக்கலாம். அங்கேயும் இஸ்ரேல்லையும் 6 லட்சம் பேர் இறந்தான் அல்லது 67,000 பேர் இறந்தான்னு ஒரு கணக்கை சொல்லலாம். ஆனால் அப்பாவி மக்களை கொன்று கணக்கு சொல்வதற்கு இல்லை. இப்போ நம்ம சொல்கிறோம்ல, இப்போ ரவுண்டப் பண்ணிட்டாங்க, 1 லட்சம் பேர் பாதிக்கப்பட்டாங்க, இறந்தவர்களும் ஊனம்பட்டவர்களும் காசா பகுதியிலன்னு. அந்த அதை விட பெரிய கணக்கு ஒன்று சொல்லியிருக்கலாம். ஆனால் இவங்க நாங்கள் மிலிட்ரியை தான் தாக்கணும் அப்படிங்கிறாங்க. இவங்க நூற்றுக்கணக்கில் இழந்தோம்னு இஸ்ரேல் சொல்கிறதெல்லாம் போய் எங்கள்கிட்ட கணக்கு இருக்கு, நாங்கள் மினிமம் 2000 பேரையாவது இராணுவ வீரர்களையாவது அழித்திருக்கிறோம். அடுத்தால அவங்களுடைய மிகப்பெரிய வெற்றி என்னென்னா 237 டெக்னிக்கல் பொசிஷன்ஸ். அதாவது இப்போ எல்லா யுத்தமும் எலக்ட்ரானிக் யுத்தமாக தான் நடக்கு, வான்வழி தாக்குதல் தான். அதில் 237 ரேடர் மற்றும் ஸ்பையிங் சேட்டலைட்ஸ் இதெல்லாம் அடிச்சிருக்காங்க. அதாவது ரேடரு ஒன்று, இந்த பறந்து வரக்கூடிய விமானங்களை கண்டுபிடித்து தாக்கக்கூடிய அந்த தளம். அடுத்தது இவங்க வேவு பார்க்குற விமானங்கள், இதையும் தாக்கி இருக்கிறார்கள். இதில் தான் அவங்களுடைய மிகப்பெரிய வெற்றியே இருக்குது. இதை பார்த்த பிறகு தான் இஸ்ரேலிய இராணுவ அமைச்சர், இராணுவ கேபினெட்டில், அதாவது அமைச்சரவையில், போர் அமைச்சரவையில் ஒருத்தன் சொன்னால், நம்ம ஹிஸ்புல்லாவிடம் வடக்கு இஸ்ரேலை இழந்து ரொம்ப நாளாயிட்டு, நார்தன் இஸ்ரேல் நமக்கு பறிபோய்விட்டது என்று சொன்னான். அடுத்தது 2 பெரிய மிலிட்டரி ஆயுதங்களை செய்யக்கூடிய ஃபேக்டரிஸ் அழிச்சிருக்காங்க. அடுத்து 25 பார்டர் வால்ஸ். இவன் என்ன செய்வான்னா, வந்தேரிகளை வந்து குடியமர்த்திக்கிட்டு அங்கே என்ன செய்வான், ஒரு பெரிய சுவரை எழுப்பிடுவான். அது பக்கத்தில் பாலஸ்தீன பூர்வீக குடிகள் சேரிகளில் வாழ்கிற மாதிரி வாழணும். இவங்களுக்கு மட்டும் நம்ம ஊர்லெல்லாம் இருக்குல்ல, கேட்டட் கம்யூனிட்டின்னு சொல்லுவாங்களே, அங்கே மூச்சு விட்டால் கூட பெர்மிஷன் வாங்கிட்டு தான் போகணும், எறும்பு கூட பெர்மிஷன் வாங்கிட்டு தான் போகணுங்கிற மாதிரி கேட்டட் கம்யூனிட்டியாக, அதாவது சுற்றி பாதுகாப்பு வளையமாக இந்த சுவர்களை எழுப்பியிருந்தான். அவ்வளோதான் அடித்து உடச்சிருக்காங்க. அதில் அவர்கள் அந்த கணக்கையும் தராங்க. அப்போ பார்டர் வால்ஸ் 25 என்னம்னா 25 மிகப்பெரிய குடியிருப்புகளை அவர்கள் காலி செய்ய வைத்திருக்கிறார்கள். அடுத்தது இதை அவங்க இறந்ததை 2000ன்னு ஹிஸ்புல்லா சொல்லுது. நம்ம இப்போ அதை எடுத்துக்குவோம். இஸ்ரேலு அதை விட குறைவாக சொல்லும், 100 பேரோ 150 பேரோ சொல்லும். ஆனால் ஹிஸ்புல்லா கணக்கில் ஒன்றும் இல்லைன்னு நினைக்கிறேன். இவங்க அப்பர் கலியில் அடிக்கும்போது பைத்தியம் பிடிச்சி போய் க்யூவில் நின்னான் பாருங்க. அவன்கிட்ட கேட்ட பிறகு அவன் என்ன தெரியுமா சொன்னான், ஒரு ஒரு கொஞ்சம் புத்தி சுவாதீனம் உள்ளவன், ஏங்க 100 நாளாக தூங்கலைன்னா என்னங்க நடக்கும்? ராத்திரி போய் படுத்தா சைரன், இருந்தால் சைரன், சத்தத்தை கேட்டு குப்புறப்படுத்து குப்புறப்படுத்து எங்கள் வாழ்க்கை நாசமாக போச்சு. நாங்கள் முறையாக தூங்காதனால தான் இப்போ நாங்கள் மனநிலை பாதிக்கப்பட்டவர்களாகவும் 90% மக்கள் அந்த ஆன்டி ட்ரமாட்டிக் இந்த மாத்திரையை எடுத்தால் தான், அதை தங்களை ஸ்டெபிலியாக வச்சுக்கிட்டதுக்கு உள்ள மாத்திரைகளை எடுத்தால்தான் அவர்கள் நிதானமாக நின்று பேச முடியும், வாழ முடியுங்கிற நிலைக்கு வந்து விட்டார்கள். இதெல்லாம் அவங்க கணக்கில் எடுக்கலை. அதே மாதிரி ஸ்ட்ரெஸ் டிஸார்டர், இப்போ நம்ம பார்த்தா 3 லட்சம் 4 லட்சம் பேர் போய் மொத்தமாக நிற்க. நேற்று கூட நான் உங்கள்கிட்ட சொன்னேன், 1000 பேருக்கு மேலே மனநல காப்பகத்தில் ஃபோர்ஸ்ஃபுல்லாக போய் உட்காந்துட்டாங்க. இன்னொரு 1000 பேர் அப்ளிகேஷன் போட்டிருக்காங்கன்னு சொன்னேன். ஆக இதனால் இஸ்ரேல் தாக்கலைன்னு இல்லை, ஹிஸ்புல்லா அதையும் சொல்லுது. இஸ்ரேல் 50 ஹிஸ்புல்லா டார்கெட்ஸு தாக்கிறதாட்டு இஸ்ரேல் சொல்லுது, ஹிஸ்புல்லாவும் அதை ஒத்துக்கிடுது. ஆமாம், எங்களுடைய டார்கெட்ஸில் 50 பேரை தாக்குனாங்க, 182 பேர் இறந்தாங்க. அதில் 80க்கு 80 பேர் போரிடக்கூடிய எங்களுடைய ஹிஸ்புல்லா வீரர்கள், அதாவது ஷஹீதுகள் என்று சொல்லியிருக்கிறது. ஆக லெபனான் தான் இப்போ அவங்களுக்கு பெரிய பிரச்சனை, ஹிஸ்புல்லா தான் பெரிய பிரச்சனைன்னு யோகாலண்டு அங்கே தான் கிடக்கிறான். இந்த பேச்சுவார்த்தையில் ஒரு முடிவு வராத வரைக்கும் இஸ்ரேல் அழிந்து போகணும். இங்கே வந்து இராணுவ இதில் வந்து முணுமுணுக்கிறான், நம்ம லெபனானோட பேசி தீக்கலைன்னா இந்த யுத்தத்தை நம்ம மொத்தமாக இழந்துருவோம். ஆனால் அப்பர் கலீலின்னு சொல்லக்கூடிய இடத்துல அவங்க முன்னேறி வந்து கொண்டே இருக்கிறார்கள். அதனால் இப்போ அமெரிக்காவுக்கு இருக்கக்கூடிய ஒரே வழி ஹிஸ்புல்லா காலில் விழுந்து இஸ்ரேலை காப்பாற்ற பார்க்கணும். ஆனால் அது அவ்வளவு ஈஸியாக வந்து நம்ம ஹிஸ்புல்லா ஒத்துக்கிடுவாங்களான்னு தெரியல. அவங்க 2 லட்சத்தை சொல்லிட்டாங்க, எங்கள்கிட்ட இருந்து பறிபோன இடத்த நாங்கள் இப்போ காப்பாற்றி ஆகணும். அவ்வளோ விவசாய நிலங்கள் நேற்று நான் படித்து காட்டினேன். பாலஸ்தீன மக்களிடமிருந்து அவர்கள் பிடுங்கிய நிலங்களை அவர்கள் பாதுகாத்தாக வேண்டும் என்ற நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் ஹிஸ்புல்லா உறுதியாக இருக்கிறது, எங்களிடமிருந்து பறிபோன இடங்களை நாங்கள் காப்பாற்றி விடுவோம். இப்போ யுனைடெட் நேஷன்ஸ் ரிலீஃப் ஒர்க்ஸ் ஏஜென்சிக்கு பணம் கொடுக்குறதில்ல UAE நான் பணம் தரேன்னு சொல்லிட்டு சவுதி நிறுத்த மாட்டோம்னு சொல்லிடுது. உங்களுக்கு இப்போ சவுதிக்கு மேலே நிறைய வெறுப்புகள் இருக்கும், அதை கொஞ்சம் நம்ம தள்ளி வச்சுட்டு அதை பேசுவோம். அப்போ இவங்க பணம் கொடுக்குறாங்க. இப்போ ஸ்பெயின் 3.5 மில்லியன் டாலரை அனுப்பிடவே செய்யுது ஸ்பெயின் நாடு. பிரேசில் என்ன சொல்லியிருக்குன்னா, நார்வே என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த மாதிரி கஷ்டமான நேரத்தில் நம்ம வந்து யுனைடெட் நேஷன்ஸ் ரிலீஃப் ஏஜென்சிக்கு, அதாவது ஐக்கிய நாடுகள் சபையின் நிவாரணப் பணிகளுக்கு பணத்தை நடத்துவது மிகவும் கேவலமான இதுன்னு அமெரிக்கா சொன்ன உடனே ஒரு 13 நாடுகள் அதை நிறுத்தி விட்டது. ஆனால் இவங்கெல்லாம் இப்போ ரீகன்சிடர் பண்ணுறாங்க, ஃப்ரான்ஸ் உட்பட. நம்ம எல்லாம் திரும்ப என்ன செய்வோம், அந்த பணத்தை கொடுக்கணும். ஆனால் இஸ்ரேல் என்ன பண்ணிட்டான்னா, அந்த யுனைடெட் நேஷன்ஸ் ரிலீஃப் ஒர்க்ஸ் ஏஜென்சியுடைய அக்கௌண்ட் அவன் பேங்கு வழி தான் வரணும். அது ரமலாவில் இருக்குது. நம்ம இந்தியா கூட 2.50 மில்லியன் டாலரை கொடுத்தது. அது ரமலாவில் உள்ள உருவா ஆஃபீஸுக்கு தான் நம்ம கொடுத்தோம். அவன் இப்போ அதை ஃப்ரீஸ் பண்ணிட்டான் அந்த அக்கௌண்ட்டை. அந்த அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணனால அந்த பணம் அந்த மக்களுக்கு போகாது. இப்படி இங்கே பிளாக் ஆகிட்டா அவன் அங்கே சேலரி கொடுத்துக்கிட்டு இருக்கான் ஹமாஸ். அப்போ இதில் ஒரு பெரிய முடிச்சை நாம் அவிழ்க்க வேண்டியது இருக்கிறது என்பதுதான் அதில் உண்மை. ஆக இப்போ ரெண்டு நாடுகள் தான் ஒரே தீர்வுன்னு இஸ்ரேல்லையும் பேச ஆரம்பிச்சிட்டான். அமெரிக்காவில் பிளிங்கன் சொல்லிக்கிட்டே இருக்கான், இஸ்ரேல் இதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், ரெண்டு நாடுகள், பாலஸ்தீனர்களுக்கு தனியான நாடு கொடுக்கலன்னா என்றைக்குமே நீ நிம்மதியாக வாழ முடியாது. இந்த யுத்தத்தில் ஜெயிச்சிட்டேன்னு நீ பொய்யை சொல்லலாம், புருடா சொல்லலாம், ஆனால் பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு போனால் நீ உன்னுடைய யோக்கியதை தெரியுது. அதனால் ரெண்டே ஸ்டேட்டு தான் இதுக்கு ஒரே தீர்வு. ஆக சகோதரர்களே, அந்த ரெண்டு ஸ்டேட்டு தீர்வை நோக்கி இந்த மக்கள் எடுத்த லட்சியத்தை நோக்கியும் அவர்கள் நடந்து கொண்டு இருக்கிறார்கள், நகர்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இப்போ எகிப்தும் இந்த யுத்தத்தில் சேரும்னா நல்லா இருக்கும். இப்போ எல்லாருக்கும் உலக நாடுகளுக்கெல்லாம் ஒரு பெரிய அதிர்ச்சியை தரக்கூடிய ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், ஈரானுடைய மிலிட்ரி ஆஃபீஸர்ஸும் சவுதி அரேபியாவினுடைய மிலிட்ரி ஆஃபீஸர்ஸும் சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்களாம். ஏன்னா ஹவுத்தீஸுக்கும் சவுதிக்கும் தான் முதல்ல சண்டை இருந்து, அதை வந்து ஈரான் சவுதி உறவு வந்த உடனே ஹவுத்தீஸுக்கும் அவங்களுக்கும் உள்ள சண்டை குறைஞ்சிது. ஹவுத்தீஸை 7 நாள் தங்க வச்சு விருந்து வச்சு சவுதி அரேபியா பேசிச்சு, என்னுடைய ப்ராஜெக்ட்டு 2030க்கு நீங்கள் தடையாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு உள்ளால் உள்ள சண்டை தீர்ந்து வரக்கூடிய நேரத்தில் அதையெல்லாம் இக்னைட் பண்ணலாம், திரும்ப அந்த சண்டையை உருவாக்கலான்னு சொல்லி தான் பிளிங்கன் வந்து இப்போ ஒவ்வொரு நாட்டுக்காக போகிறான். சவுதிக்கு போகிறான், கத்தருக்கு போகிறான், எல்லா நாட்டுக்கும் போகிறான். அந்த நேரத்தில் ஈரான் ஒரு ஸ்ட்ராட்டஜிக்காக ஒரு மூவ் பண்ணியிருக்கு, ஒரு யுத்ததந்திரமான ஒரு நகரை எடுத்திருக்கிறது. தன்னுடைய மிலிட்ரி ஆஃபீஸர்ஸை அனுப்பி இங்கே உள்ள மிலிட்ரி ஆஃபீஸர்ஸ்கிட்ட பேசிகிட்டு இருக்கு, நீ அதாவது இந்த மாதிரி பண்ணிடாதேன்னு. அப்போ நீங்கள் வந்து ஏதோ உணவு போயிட்டு அது போயிட்டு இது போயிட்டுன்னு வருத்தப்படாதீங்க. இந்த அரபுக்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கணும், அந்த பாடத்தை முறையாக நடத்துவது என்று ஈரான் முடிவு செய்திருக்கிறது. நல்ல விளைவுகளை எதிர்பார்ப்போம். ரெண்டு பாலஸ்தீனர்களுக்கு இன்னொரு நாடு, தனி நாடு என்பதையும் எதிர்பார்ப்போம். இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப்.